ஐயோ, இன்னைக்கு நான் தான் வின். ஆமா, தினமும் இதான் நடக்குது.
ஏய், ஏன்டா கை தட்டுறீங்க? என்ன மீட்டிங் நடக்குதுங்க?
அண்ணே, உங்க கையில பிரஷ் என்னமோ விளையாடுது.
டேய், சத்தம் போட்டு சொல்லிடாத, சாகுற வரைக்கும் இதே பொழப்ப கொடுத்துட போறாங்க.
இங்க பாருடா, அண்ணன் எழுத்து முத்து முத்தா எவ்வளவு பிரமாதமா இருக்கு பாரு.
எழுத்து என்னமோ நல்லா தான் இருக்கு, ஆனா தப்பு தப்பா இருக்கு. கருமா
தெரிஞ்சுதான்டா தப்பா எழுதுறேன். அரசியல தப்பு பண்ணாதான் பெரிய ஆளாக முடியும். இங்க பாரு, எவ்வளவு நாளைக்கு தான் இன்னொருத்தனுக்கு எழுதிக்கிட்டு இருக்க முடியும்? நான் வேட்பாளர் ஆகணுமா?
அண்ணே, இன்னொரு தேவை சொன்னீங்களே, அது நம்ம தலைவர் கருப்பையாவே தானே?
ஆஹா, டேய், லைட்டா ஒரு பாயிண்ட் போட்டு வேட்டி கீழே வெடி வைக்க பாக்குற பத்தியா? உன் அரசியல யார்கிட்ட பண்ற? எங்க கிட்டே வா.
யோ இருங்கயா, யார்கிட்ட செவுத்துல எழுதுறீங்க?
யார்கிட்ட கேட்கணும்?
என்ன கேட்கணும்?
உன்னை ஏன் கேட்கணும்?
நான் ஹவுஸ் ஓனர், எனக்கு கேட்காம எழுத கூடாது.
அப்படி பார்த்தா அந்த தொகுதியே எங்கது? எங்களை கேட்டா குடி வந்த?
போலீஸை கூப்பிடுவேன்.
கூட்டிட்டு வாடி வச்சுக்கிட்டே எழுதுறேன்.
என்னங்க இந்த காவாலி பையன் கிட்ட நமக்கு என்ன பேச்சு? முதல்ல எலெக்ஷன் கமிஷனருக்கு போன் பண்ணுங்க.
கமிஷனர் வீட்டுல தான் எழுதிட்டு வரேன் நாங்க.
இப்பவே பண்றேன்.
நானும் இப்பவே பண்றேன்.
போன் என்னதியா?
நம்பர் என்னதியா?
என்னங்க இது?
ஹலோ அன்பு, இங்க வாடா. ஒரு பெருசு ரொம்ப ஓவரா தவுது, ஓட்டுற வண்டி அப்படி திருப்பு.
என்னப்பா, என்ன பிரச்சனைங்க?
ஒண்ணும் இல்லப்பா, பத்து பதினஞ்சு வருஷமா பாசி பிடிச்சி போய் கிடந்த செவரு போனா போகணும் வெள்ளை அடிச்சு ரெண்டு எழுத்து எழுதுனா என்னமோ ரொம்ப பேசுறேன்.
ஏன் எழுத வேணாங்கிறீங்க?
எனக்கு அரசியல் பிடிக்காது.
உங்களுக்கு பிடிக்கல நானே சார், வெளியே இருக்கிற சொத்துல தானே எழுதிருக்கோம். நீங்க பாக்கலன்னா பரவாயில்ல, போற வரவங்க பார்த்தா போதும்.
ஹலோ ஹலோ, என்ன பேசிக்கிட்டே போறீங்க? இத பாருங்க, வீட்டு ஓனர் கிட்ட பெர்மிஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் செவுத்துல எழுத முடியும், போஸ்டர் ஒட்ட முடியும் அப்படின்னு டிஎன் சேஷன் ரூல் போட்டிருக்காரு. அது தெரியுமா உங்களுக்கு?
இது யாரா மூணாவது பார்ட்டி? ஓஹோ, அந்த அம்மா தான் ஓனரா? ஏய்யா, நீ ஏன் அப்புறம் வந்து வெட்டி பேசி பேசிக்கிட்டு இருக்க?
இங்க பாருங்க, நான் ஹவுஸ் ஓனர்லாம் கிடையாது, இவங்க தான் ஹவுஸ் ஓனர். நான் இவங்க வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கேன். நியாயத்தை யார் வேணாலும் பேசலாம்.
எலெக்ஷன் ஒண்ணு வந்தா போஸ்டர் ஒட்டத்தான் செய்வோம், செவுத்துல எழுதத்தான் செய்வோம். இத பெரிய பிரச்சனை ஆக்கம் நடத்தினா நாங்க அதை விட பெருசாக்குவோம். அப்புறம் cycle chain, blade, soda bottle தான் கண்ணாடி கண்ணாடி எல்லாம் புடிஞ்சு ஓடி போயிடுவாங்க. சொல்லி.
என்னம்மா, என்ன பிரச்சனைங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா, இவங்க பெர்மிஷன் வாங்காம செவுத்துல எழுதிட்டு என்ன ஏதுன்னு கேட்டா ரூல்ஸ் பேசிட்டு இருக்காங்க.
நமக்கு எதுக்குமா ரோட்ல நின்னு இப்படி எல்லாம் அசிங்கமா சண்டை போட்டுக்கிட்டு? பேசாம வாங்கம்மா, உள்ள போலாம்.
அது பொண்ணு, அதுக்கு இருக்க அறிவு உங்க மூணு பேருக்கு இருக்கா? இல்லடா. என்ன அந்த பொண்ணைய குறுகுறுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டா? ஆஹா, போற போக்க பார்த்தா அவங்க ஃபேமிலியோட வெஞ்சு வந்துக்கிட்டு நம்மள வெட்டி விட்டுருவான் போல இருக்கே. ஏய், இந்தாடா, இப்ப எழுத சொல்றியா, எழுதுன அழிக்க சொல்றியா?
ஆவறதாவட்டும் எழுதுங்கடா.
அப்படி சொல்றா.
அம்மா வாங்கம்மா, ஆண்டி வாங்க, உள்ள போலாம்.
யார் கேப்பா?
ஏண்டா அன்பு, என்னடா திடீர்னு இதுக்குள்ள வந்திருக்க?
ம்,
இது என்ன இடம் தெரியுமா? சாமின்னு வச்சு ஊரு ஊரா கூடி கூட்டம் கூட்டமா வந்து கும்பிடுவாங்க பாரு, அந்த இடம். அதாவது இதுக்கு பேரு கோயில் தெரியுமா?
தெரியும்டா.
அப்புறம் அதுக்கு இங்க வந்த? நம்ம பரம்பரைக்கு சாமி கும்பிடுற பழக்கமே இல்லையப்பா.
சாமி கும்பிட வரல, அம்மனை தரிசிக்க வந்திருக்கேன்.
என்னடா இது, சாமி கும்பிட வரலங்கிறான், ஆனா அம்மனை தரிசிக்க வந்தேங்கிறான். ரெண்டும் ஒண்ணுதானே? குலப்புராண ஐயா. ஓஹோ ஓஹோ ஓஹோ, வீணா அம்மனா?
அந்த அம்மன் எங்கெங்க இருக்குது?
போயா போ, போய் முதல்ல இருக்கிற அம்மனை கும்பிடு. புதுசா ஒரு பேர் சொல்லிடக்கூடாது, உடனே குடும்பத்தோட லாரியை பிடிச்சு கிளம்பிடுவீங்க. போகிறல்ல.
ஐயோ ஆத்தா.
டேய் டேய், இப்படி எல்லாம் பார்த்தா அம்மன் அருள் தராது. அதுக்கெல்லாம் பூசாரி வேணும். நான் தான் இருக்கேன்ல. இப்ப பாரு.
ஏய் ம் புவனா, அவனுங்க வீணாவை சைட் அடிக்க ரொம்ப நேரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கானுங்க பாரு.
ஐயோ, பூஜை நேரத்துல அடிக்க வேண்டிய மணியா இப்ப எதுக்கு அடிக்கிற? குரங்கு.
போறங்க. சரி சரி போங்க, தெரியாம பண்ணிட்டேன். அதுக்கே உங்க பேர சொல்றீங்க?
இத பாரு, அதிகப்படி பேசாத, அபிஷ்டு வாய பொத்து.
ஏ போயா போயா. டேய் அன்பு, நம்ம எவ்வளவு மணி அடிச்சாலும் ஆள் பாக்குற மாதிரி இல்ல. பக்கத்துல இருக்க பார்ட்டியை தான் பாக்குற ஆளுங்க, மிரட்டுற ஆளுங்க. அதனால வேற ஐடியா. சாமி கும்பிட்ற மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே போய் நேரா அந்த பிள்ளை மேல மோதிரு. Left left left, right right right, left left, straight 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 straight.
ஐயோ, என்னங்க ஆச்சு?
அவனுக்கு அடிபட்டுச்சுப்பா.
நீங்க எதுக்கு கத்துறீங்க?
அவனுக்கு அடிபட்டா நான் தானே கத்துறேன், அவனுக்கு கத்த தெரியாது.
ஐயோ,
அவனுக்கு பசி எடுத்தா கூட நான் தான்மா சொல்லணும், அப்பதான் சாப்பிடுவான்.
ரத்தம் வர வருது.
சும்மா கூச்சம் இல்லாம தொட்டு தடவுவா.
சாரி.
Thanks.
தேங்க்ஸா? நான் உங்க காலில் தேங்காய் உடைச்சதுக்கு சாரி கேட்டேன், நீங்க ஏங்க thanks சொல்றீங்க?
ஆக்சுவலா உங்க கூட பேசணும் தாங்க நான் வந்தேன். இவன் என்னென்னமோ ஐடியா கொடுத்தான், ஒன்னும் வேலைக்கு ஆகல. கடைசியா பாருங்க, ஆண்டவனே பார்த்து ஒரு தேங்காய் மூலமா உங்களை முதல்ல என்கிட்ட பேச வச்சுட்டான்.
ரொம்ப வலிக்குதா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவனுக்கு ரெண்டு காலம் போயிருந்தாலுமே சந்தோஷமா தான் இருப்பான். ஏன்னா இந்த மாதிரி சந்தர்ப்பம் அவனுக்கு கிடைக்குமா?
ஏய் என்னடி தேங்காய் பொறுக்கிற பசங்க கூட எல்லாம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்க?
ம்,
வா ம்.
வாக்கா போலாம்.
என்னடா நந்திக்கு பக்கத்துல குந்திட்ட?
போகவே மனசுலடா.
அப்படியா? அப்ப ஒண்ணு செய்வான், தினம் அந்த பொண்ணு கோயிலுக்கு வந்து தேங்காய் உடைப்பான். நம்ம ரெண்டு பேரும் இப்படியே உட்காந்துட்டோம்னா நீ அந்த பொண்ணை பார்த்த மாதிரி இருக்கும், நான் தேங்காயை பொறுக்கி தின்ன மாதிரி இருக்கும்.
சூப்பர்ரா,
நல்லா இருக்குல்ல?
ஏங்க, உங்க ஃப்ரெண்டுக்கு கால் அடிபட்டுச்சே, இப்ப எப்படி இருக்கு?
செய்யறையும் செஞ்சு புட்டு இப்ப எப்படி இருக்கு நான் கேட்கிறேன். நீ நீ தேங்காயை கொண்டு அடிச்சடியில நாலு வரல நஞ்சு நாசமா போச்சு.
ம், என்ன சொல்றீங்க?
என்ன சொல்றீங்களா? செப்டிக் ஆகி போச்சுமா. டாக்டர் பச்சை மிளகா காம்ப புடுங்குற மாதிரி ஒவ்வொரு வரலையும் வெடுக்கு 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 வெடுக்குன்னு புடிங்கி போட்டாரு. இப்ப இப்ப இருக்கு முழுக்க டீன்னு.
நிஜமாவா?
என் மேல நம்பிக்கை இல்லையா? வேணா நேரில் வந்து பாரு, வா வந்து பாரு.
ஏ சைக்கிள் புடுறி.
விடு.
பாத்தியா பாத்தியா பாத்தியா? ஐயோ கட்ட வரல இருந்துச்சு, அதையும் காணா. நீ பிடிக்க மாட்டியாடா?
சாரிங்க, என்னால தானே உங்களுக்கு இப்படி ஆச்சு, என்னை மன்னிச்சிருங்க.
என்ன ஆச்சு? எதுக்கு மன்னிக்கணும்?
இல்லடா, தேங்காய் கொண்டு இந்த பொண்ணு உன் காலில் அடிச்சு காலில் இருக்க நாலு வரலும் போச்சுல, அதுக்கு மன்னிப்பு கேக்குது.
ஏன்டா இந்த வேலையெல்லாம் பாக்குற? இது பாருங்க, எல்லா விரலும் இருக்க வேண்டிய இடத்துல தான் இருக்கு. இந்த பையன் சும்மா உங்ககிட்ட விளையாடுறான்.
அப்படியா? நான் பயந்தே போயிட்டேங்க. சரி, நான் கிளம்புறேன்.
ஏங்க, எனக்கு அடிபட்டு இருக்கிற உடனே தேடி வந்தீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
கூட்டி வந்தது நான்றா.
சோ ஏங்க வந்த உடனே கிளம்புறேங்கிறீங்களே, ஏதாவது
என்ன உன்ன மாதிரி ஒரு இரும்பு தூக்கி அதை தர போறியா? காலில் போட்டுக்கிற போறா?
இல்லடா, ஏதாவது கேம்ஸ் ஏதாவது.
அப்ப கபடி விளையாடுவா?
ஏச்சி, இங்க எப்படிடா கபடி விளையாடுறது?
ஆமாமா, இவ்வளவு இரும்பு தூக்கிட்டு எப்படி விளையாட முடியும்?
ஆ, carrom board carrom board carrom board ஆடலாமா?
ஆ, அது விளையாடலாம், அது விளையாடலாம், அது விளையாடலாம்.
ஐயோ, கேரமெல்லாம் எனக்கு விளையாட தெரியாது.
எங்களுக்கு மாப்பிள்ள தெரியுமாக்க? விரல இப்படி வச்சுக்க, எங்களை மாதிரி நீங்க டப்பு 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 டப்புன்னு அடி, அவ்வளவுதான்.
ம்
வாமா, உனக்கு மில்ல எனக்கு மில்ல உனக்கு மில்ல எனக்கு மில்ல, பொது விளையாட்டு. ஆ, இதுதான் கேரம் போர்டு பேட்டு. இதாலதான் அடிக்கணும். உனக்கு வெள்ளை, அவனுக்கு கருப்பு.
ம்
வெள்ளை விழுந்தா நீ எடுத்துக்க, கருப்பு அடிச்சா அவன் எடுத்துக்கிறான்.
ம்
பாரு, இது என்ன பண்ணணும்னா இப்படி வச்சு அப்படி அடிக்கணும்.
ம்
அடி பாப்பான்.
இழுத்து அடிச்சிட்டேன்.
இப்படி பேட்டு வெளியே போற மாதிரிலாம் அடிக்கப்படாது. அந்த காயை பார்த்து அடிக்கணும்.
ம்
அடி பாடுறா, விழுந்துருச்சு. அட அப்புறம் ஏன் அப்பா
ம் ஆ ம்
அம்மாடி, இந்த அடி அடிக்கிற எனக்கு தெரியாதுங்கிற. டேய், கேம் முடிஞ்சு போச்சுடா, இங்க கொஞ்சம் பாரு.
ஹே, அதுக்குள்ளயா?
ஆ அம்மா, உண்மையை சொல்லு, உனக்கு விளையாட தெரியும்ல?
சாரிங்க, நான் விளையாட்டுக்கு சொன்னேன். நான் காலேஜ் சாம்பியன்.
சாம்பியனா?
நீங்க காலேஜ் சாம்பியனா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு ஏதாவது பிரசன்ட் பண்ணுமே.
என்னடா என்னடா
என்னங்க?
Thanks.
உங்க தயவுல எனக்கு நாற்பத்தஞ்சாயிரம் வட்டத்துல தலைவர் பதவி கொடுத்தீங்க.
ஆமா.
அந்த சின்னசாமிக்கு செயலாளர் பதவி கொடுத்தீங்க. அவன் என்ன மதிக்கவே மாட்டேங்கிறானே. எல்லாமே நான் தாங்கிறோம், கொஞ்சம் கண்டிச்சு வைங்கண்ணே.
அண்ணே, அது மட்டும் இல்ல, முருகேசன் ரொம்ப சேட்டை பண்றான்.
ஹலோ, யார் பேசுறதுங்க? ஆ, சின்னசாமியா?
அண்ணே, சின்னசாமி ஒண்ணு வர சொல்லுங்கண்ணே.
டேய், நீ முதல்ல கிளம்பி ஆபீஸ்க்கு வாங்க.
அண்ணே, சின்னசாமி வர மாதிரி இருந்தா முருகேசன் வர சொல்லுங்க.
முருகேசன் சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்க.
டேய், நீ வரும்போது டேய் சின்னசாமி,
அண்ணே, முருகேசன் வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆகும், சின்னசாமி வந்து ஆகாது.
போயா, சின்னசாமி மட்டும் வர சொல்லுங்க.
அண்ணே, நான் சொல்றேன்ல, முருகேசன் வந்தே ஆகணும்.
முருகேசன் அவன் ஆளு வந்தா பிரச்சனை.
நான் சொல்றேன், நீ புரியாம பேசாத.
செருப்பு பிஞ்சிரும். போன ஒழுங்கா பேச வரீங்களாடா? அயோக்கிய பயலுகளா, அறிவிட்ட நாதாரிகளா. ஒன்னே இல்லையா இங்க பேசிக்கிட்டு இருக்கியா? இப்ப நான் அதாயா நீ என்ன பண்றேன்னா, சரி, நீ நான் சொல் அப்ப அப்ப சரி, நீ இப்ப வரும்போது இல்லன்னா நான் என்ன சொல்
அண்ணே, இந்த போன்ல கொஞ்சம் கண்டிச்சுக்கலாம்ல அண்ணே.
எங்கடா பேச விட்டீங்க? ஏன்டா பேசும்போது நீங்க பேச விட மாட்டேங்கிறீங்க, அவன்கிட்ட பேசினா அவன் என்ன பேச விட மாட்டேங்கிறான். ஏன்டா ஒரு போன நிம்மதியா பேச விடுறீங்களாடா நீங்க? நான் கேட்கிற ஒரு விவஸ்தையே இல்லையா உங்களுக்குலாம்? போன் இருந்தா தான் அந்த பிரச்சனை.
இந்த மகளிர் அணி தலைவர் நம்மளை வேலை செய்ய விட மாட்டேங்கிறாள் ஐயா.
அவங்களுக்கு தானே மதிப்பு ஜாஸ்தியா இருக்குது.
ஹலோ, யாருங்க பேசுறது?
சுப்பையா கொஞ்சம் கூப்பிடு.
சுப்பையாவா? ஒரு நிமிஷம் இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
சுப்பையாங்களா? ஒரு நிமிஷம் லைன்ல இருங்க.
ஹலோ, யாருங்க வேணும்?
சுப்பையா கூப்பிடு.
ஓ, சுப்பையா சாரா? ஒன் செகண்ட் வெயிட் பண்ணுங்க.
எவ்வளவு ஒர்க்குடா. என்ன போன் எடுத்து கீழே வச்சிருக்காங்க? யாருக்கு போன் வந்திருக்குமோ? ஹலோ, யார் வேணுங்க?
ஏடா அறிவு கட்ட முண்டா, பண்ணாட பரதேசி, சோறு திங்கிறியா வேற ஏதாவது திங்கிறியாடா? சுப்பையா கூப்பிடு சுப்பையா கூப்பிடு நூறு தடவை கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தரும் ஒரு நிமிஷங்கிறான், ஒரு செகண்டுங்கிறான். ஏடா இது என்ன கட்சி ஆபீஸா இல்ல தெண்டை புண்ணாக்கம் கூடுற சத்திரமாடா? எவ்வளவு நேரமா நான் போராடிட்டு இருக்கேன். தலைவர் கருப்பையா பேசுறது கூட உங்களுக்கு தெரியாம போச்சு.
கருப்பையாவா?
வரேன், வந்து அத்தனை பேரை செருப்பால் அடிக்கிறேன். அந்த சுப்பையா வாயிலே அடிக்கிறேன்.
வாயிலையா? ஐயா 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 ஐயா.
டேய், எனக்கு வந்த போன யார் அங்க அட்டன் பண்ணது?
நீயுமா? நீயுமா?
எல்லாருமே அட்டன் பண்ணீங்க. அதை ஏன் முதல்ல என்கிட்ட சொல்லல நீங்க?
கட்சி வேலையில கொஞ்சம் பிஸியா இருந்துட்டோம்னே.
கட்சி வேலையா? தலைவர் போன் கூட கண்டுபிடிக்க முடியல உங்களால. கட்சி வேலை பாக்குறீங்க, கட்சி கட்சி கட்சி.
ஓட்டுச்சீட்டை நல்லா மடிச்சு அந்த பாக்ஸ்ல போடுங்க.
ஏய், ஓட்டு சிலிப்பு கொடுத்து விட்டா மட்டும் பத்தாது, ஓட்டு போட்டு வெளியே வரேன் பூரா நம்மளுக்கு போட்டுருக்கானாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க.
சரிங்கண்ணே.
ஆ.
ஏய், யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
ஏய், உண்மையை சொல்றா?
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
சரிப்பா.
டேய், அப்படியே பின்னால வா. யாருக்கு ஓட்டு போட்ட?
உனக்கு தானே போட்டேன்.
உண்மையை சொல்லு.
சத்தியமா உனக்கு தானே போட்டேன்.
அந்த ஆள்கிட்ட என்ன சொன்ன?
அவனுக்கு போட்டேன்னு சொன்னேன்.
ஏன்ட்ட என்ன சொன்ன?
உனக்கு போட்டேன்னு சொன்னேன்.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மை தானே.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் ரெண்டு குத்து.
ரெண்டு குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தராளமா குத்துனே.
ஐயால, எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது, பகை இல்லாம போறீங்களா? ஒரு ஒரு யோக்கிய நார பயல வளைச்சு வளைச்சு குத்திருக்கான ஐயா. டேய் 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 வாங்க. ஆமா, நீ யாருக்கு ஓட்டு போட்ட?
உன் சின்ன தென்னை மரத்துக்கு தானே போட்டிருக்கேன்.
உண்மையை சொல்றா?
என் ஆத்தா சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
வேணாண்டா.
அட, என் பொண்டாடி சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
நான் ஏற்கனவே வந்து போயிருக்கேன்டா.
அட என்னென்ன நீங்க, என் புள்ள சத்தியமா தென்னை மரத்துக்கு தானே போட்டேன்.
எனக்கு நம்பிக்கை இல்ல.
நீ இப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நான் ஓட்டு போட்ட சீட்டையே கையில கொண்டு வந்திருக்கேன்.
ஓட்டு போட்ட சீட்டியா?
பின்ன என்னண்ணே, இங்க பாருங்கண்ணே, தென்னை மரத்துல போட்டுக்கணா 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 போட்டுக்கணா. அட என்னண்ணே நீங்க, எத்தனை வருஷமா நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்க தென்னை மரத்துல போடுறா போடுறான்னு. நாங்க நான் நினைவு இல்லாமையா இருக்கோம்? பதினேழு வருஷமா தென்னை மரத்துல தானே போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆ நாங்கெல்லாம் வாக்கு மாற மாட்டோம்னே.
பதினேழு வருஷமாவா? அப்ப பதினேழு வருஷமா கொண்டு போயிட்டா இருக்கியாடா நீ?
ஏய் சுப்பையா, எப்படி இருக்கு? என்ன நிலவரம்? எப்படி போயிட்டு இருக்கு?
இது வரைக்கும் உங்க அப்பா ஜெயிப்பாருங்கிற நம்பிக்கை இருந்துச்சு. இப்ப இடையில ஒரு ரெண்டு பேர்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன். உங்க அப்பா குளோஸ்.
என்னடா சொல்ற?
எப்பா, ஏன் வேதனை என்னோட போட்டோம். நீ உள்ள போய் ஓடிச்சிட்டு பூரா பெட்டியில போறாங்களான்னு பாரு.
ஓட்டு பூரா நமக்கு தானே போடுறாங்க.
ஓட்டு என்னமோ நம்மளுக்கு தான்டா போடுறாங்க, ஆனா சீட்டை பூரா வீட்டுக்கு கொண்டு போறாங்க.
Welcome welcome.
வணக்கம் சார்.
உட்காருங்க. வீணா, யார் வந்திருக்கா பாரு. சார், நான் திரும்பவும் சொல்றேன், நேத்து நீங்க செஞ்ச உதவிய என் வாழ்நாள் பூரா மறக்க முடியாது. அந்த சுச்சுவேஷன்ல என்னால சரியா உங்ககிட்ட பேச முடியல, தப்பா நினைச்சுக்காதீங்க.
பரவாயில்லைங்க, நேத்து இருந்த சூழ்நிலை பார்த்தா நாங்களே கிளம்பிட்டோம். வணக்கம்மா.
அந்த இன்சிடென்ட்டால என் ஒய்ஃப் டோட்டலி அப்செட். நைட் பூரா தூங்கவே இல்லை. உக்காரு வீணா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். ஆ சரி, நீங்க என்ன சாப்பிட்றீங்க?
இல்ல ஒண்ணும் வேணாங்க.
நோ நோ, ஏதாவது சாப்பிட்டே ஆகணும். லக்ஷ்மி, ரெண்டு காஃபி கொண்டு வா. சாரி, என்னை பத்தி உங்ககிட்ட சொல்லவே இல்லை. I'm from Krishnagiri and I'm doing my own business there. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாங்கிறது என்ன, தெரிஞ்சுதானே ஆகணும்.
I'm Anbu from Chennai. நான் என் காதலியை தேடி தான் ஊட்டிக்கு வந்திருக்கேன்.
அப்படியா?
அது வேற ஒண்ணும் இல்லைங்க, இவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். அந்த பொண்ணு உசுறு குசுரா இவனை லவ் பண்ணுச்சு. இந்த விஷயம் அந்த பொண்ணோட குடும்பத்துக்கு பிடிக்கலங்க. இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கிறதுக்காக அந்த பொண்ணை ஊர் ஊர் கூட்டி திரியிறாங்களாம். இப்ப ஊட்டிக்கு வந்திருக்காக கேள்விங்க. அந்த பொண்ணை தேடிதான் நாங்க இங்க வந்தோம்.
ஓ, குவைட் இன்ட்ரெஸ்டிங். காதல் ஒரு உணர்வுபூர்வமான விஷயம். காதல்னா என்ன? காதலர்கள் ஒன்று சேரலன்னா அதனால ஏற்படக்கூடிய வேதனை என்ன? இதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரியும். நீங்க உங்க காதலையும் சீக்கிரமா கண்டுபிடிக்கணும். நீங்க உங்க காதல சக்சஸ் ஆகணும். அதுக்கு தேவையான எல்லா உதவிகளையும் நான் செஞ்சு கொடுக்குறேன்.
உங்க மூஞ்சிய பார்க்கும் போதே நான் நினைச்சேங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு. பின்ன இல்லடா, ஹெல்ப் பண்ணுன்னு அவரே சொல்லிட்டார்ல.
சார் எனக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
டேய், ஹெல்ப் பண்றேன்னு அவரே சொல்றாராங்கிற.
ஓகே
ஏய், நான் நம்ம அங்க போனோம்ல, அங்க அங்க நான் கிளம்புறேன் சார்.
எங்க?
வா
ஓகே சார், நான் போயிட்டு வரேன்.
ஓகே வாங்க.
வாயண்டா.
வீணா, அன்பை பார்த்தா ரொம்ப நல்லவரா இருக்காரு. அவருக்கு நம்ம நிச்சயமா ஹெல்ப் பண்ணோம். ஓகே.
ஆ.
நிப்பாட்றா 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 நிப்பாட்டு. ஏண்டா ஊட்டிக்கு வந்து தெரு தெருவா லாட்ஜ் லாட்ஜா அவளை தேடி பார்த்தா கண்டுபிடிக்க முடியல. நேத்து என்னமோ தெய்வாதீனமா அவளை பார்த்தாச்சு. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலை உன்னால பேச முடியல. இப்ப பார்த்தே இல்ல, உன் லவ்வுக்கு அவ புருஷனே ஹெல்ப் பண்றேன்னு சொல்றான்ல, அப்பயே போட்டு உடைக்க வேண்டியதானே? அதை விட்டு விட்டு மோட்டர் பைக்கில் அப்படி சுத்திக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? மெட்ராஸ்ல ஏறி உட்கார்ந்தது உனக்கு ஓகேடா, எனக்கு ரெண்டு பக்கமும் வீங்கி போச்சு.
டேய், முதல்ல வீணா கிட்ட நான் தனியா பேசணும்.
தனியா பேசணும் அவ்வளவுதானே? அவன் கொடுத்த போன் நம்பர் இருக்குல்ல உன்ட்ட, வா போய் போன் பண்ணுவான் வா.
ம்
நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. சார் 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 ஒரு நிமிஷம், ஒரே ஒரு போன்.
Okay okay okay.
ஜென்டில்மேன்ரா. போன வீணா எடுத்தானா நீ பேசு, ஆதித்யா எடுத்தானா ஏன்ட்ட கூட நான் சமாளிச்சுக்கிறேன்.
ம்
ஹலோ,
டேய் ஆதித்யா,
ஹலோ, இந்த தடத்தில் உள்ள இணைப்புகள் எல்லாம் தற்போது உபயோகத்தில் உள்ளது.
எரும மாடே, நீயே போனை போட்டுட்டு உபயோகத்தில் உள்ளதுன்னு வேற சொல்றியேடா.
டேய், அடிக்கடி போன்ல கேட்கிற வார்த்தையை அவசரத்துல சொல்லி தொலைஞ்சிட்டா. வா, ஒரு முடிவு எடுத்துக்கிறோம். பதறுது, வா.
ஏண்டா ஆதித்யா அங்கிட்டு இங்கிட்டு போகாம அங்கனுக்குள்ளேயேவா இருக்க போறேன்? ஒண்ணு செய், இந்த வாட்டி நீ பேசாத, நான் பேசுறேன். ஏன் யோகா எப்படி இருக்குன்னு பாப்பா. சார் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். வாப்பா வாப்பா, அன்பு முடியா உள்ள வா.
யாரா இவன்?
வீணா வீணா வீணா.
ஹலோ
ஹலோ, யாருங்க பேசுறீங்க?
வேலைக்காரி பேசுறா.
வேலைக்காரியா? சரி பேச்சு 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 பேச்சு, ஏதாச்சும் பேச்சு.
ஹலோ, ஆதித்யா இருக்காரா?
அவங்க இல்லைங்களே, வெளியில போயிருக்காங்க.
சரி, நான் வந்த உடனே பேசிக்கிறேன்.
அம்மா சரி விடுடா, போ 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 போ, பேசிக்கணும் போ போ. ஏண்டா அன்பு, வேலைக்காரி என்ன சொன்னா?
எங்கேயோ வெளியே போயிருக்காங்களாம்.
எங்க போயிருக்கான்னு கேட்கலையா?
இல்லையே.
போடா போ. டேய், நீ அந்த பொண்ணுக்காக அலையறெல்லாம் வேஸ்டா. என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னை மறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன்.
ஏய், இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத. ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவி ஆயிட்டாடா. ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணாவா தான் இருப்பா. அதை நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன். போய் போனை போட்டு எங்க போயிருக்காங்கன்னு கேளு. போடா போடா.
சார் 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 ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் சார். அம்மா
ஓனரே கொண்டு விட மாட்டேன்ற யாரா நீ? உண்டா சவுரா தொலைச்சிருவேன்.
ஓனரா?
ஏய், போய் கேளு.
நீ
ஜாக்கிரதை.
ஓனர் தான் ஒரு இடத்துல உட்கார வேண்டியதுடா. எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு அலையறீங்க? யோ, இப்ப என்ன ரோட்ல போய்கிட்டு இருக்கான்? அதான் ஹாஸ்பிட்டல் வந்தாச்சு, அப்புறம் தான் வாயில ஆம்புலன்ஸ்.
யோ, உனக்கு தான் இந்த சவுண்டே கொடுத்தேன். என்ன பேஷண்ட் கூட வர நீ போற மண்ணில் நான் கூப்பிடும் தான் வரணும், ஜாக்கிரதை.
நம்ம இங்க பதறி போய் கிடக்குற இவனுக்கு பூரா இது சாதாரணமா போச்சப்பா. என்னாச்சு அன்பு?
வீணாக்கு சரியாற வரைக்கும் நாம ஒரு பத்து நாள் இங்க தங்க வேண்டியிருக்கும்டா.
பத்து நாள் இல்லடா, ஒரு மாசம் ஆனாலும் ஹோட்டல்ல தங்கிடுவோம்.
எதுக்கு ஹோட்டல்னு கேக்குறேன்? என் வீடு எதுக்கு இருக்கு?
என்ன சார் சொல்றீங்க?
சார், இந்த ஊட்டியே ஒரு அழகான டூரிசம் பிளேஸ். இங்க அவன் வீட்டையே வாடகைக்கு விடுறானுங்க. நீங்க பேசாம என் வீட்டுல தங்கிக்கங்க.
Thank you sir, thank you very much.
ஆனா இங்க ஹோட்டல்ல தங்கறதுக்கு கொடுக்குற வாடகையில முக்காவாசி வாடகை எனக்கு கரெக்டா கொடுத்துடணும்.
ம் ம்
இங்க பார் பாரி, இவங்க மத்த கேஸ் மாதிரி கிடையாது. இவங்க என் ஸ்பெஷல் கெஸ்ட். நீ தான் கூட இருந்து பாத்துக்கணும்.
ரசிகாவோட கெஸ்டா? சொல்லவே இல்லையே சார். சார், இனி வாடகையே தேவையில்ல. வீடு ஃப்ரீ, வாடகை ஃப்ரீ, சாப்பாடு ஃப்ரீ, எல்லாமே free. Okay Rasika.
Thanks.
Okay, hi guest, follow me. Rasika என் ரசிகா.
என்னது அதுக்குள்ள மாறிட்டா? ஆஹா, பாப்பா போலாம். இது வேற நடக்குதா இங்க? ஐயோ ஐயோ.
டேய், என்னடா இந்நேரத்துல லூசு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க? என்னாச்சு?
எங்க அப்பத்தா ஒரு பழமொழி சொன்னான், எலிதான் காயுதுன்னா எலி புழுக்கு எதுக்குடா காயுதுன்னு. அதை நினைச்சேன் சிரிச்சேன்.
ஏய், என் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற. இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா.
என்ன பலனு? ஊட்டியில சளி பிடிச்சி சீரியலிய போறேன்னு சொல்ல போற, அதானே? போடா போ.
டேய் கொஞ்சம் இரு.
போய் யாருன்னு பாடுறா.
இரு இரு இரு. கையில மணியக்கானா சவுண்ட் எங்க இருந்து வருது?
எல்லாம் வாயில இருந்துதான்.
வாயில இருந்தா?
ம்,
என்னடா ஆச்சரியமா இருக்கு. அவனுக்கு குளிர்ல பல்லுதான் கிட்டு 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 அடிச்சுக்கிட்டு இருக்கு. உனக்கு நான் வாயில மணி அடிக்கிற சவுண்ட் வருது.
இங்க இருந்து மணி அடிக்கிற சத்தம் மட்டும் இல்ல.
டேய் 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 டேய், என்னடா அற்புதமான விஷயமா இருக்கு.
ம்
அம்மனுக்கு வேண்டிய அனைத்து சவுண்டும் வாயில இருந்து வருது. அது சரி, பூஜையை அவன் காலையில நடத்து, நீ என்ன ராத்திரியில நடத்திக்கிட்டு இருக்க?
ம் எது சரி? ஆமாங். ஏய், ராத்திரில தூங்கும் போது நல்ல கனவா வரணும்ல. இந்த அம்மனை தரிசிச்சுட்டு படுத்தோம்னா நல்ல கனவா வரும்.
நல்ல கனவு வர்றதுக்கு ஒரு அம்மனா?
ஆமா,
அது எந்த அம்மன்?
ரசிகா அம்மன்.
ரசிகா அம்மன். ரொம்ப அட்ராக்ஷனான அம்மனா இருக்கு.
ஆமா இதோ ஆத்தா ஸ்டைல் ஆத்தா.
ஆமா, இந்த அம்மன் எங்க இருக்கு?
ஆஹா,
ஆமா, ஆஸ்பத்திரியில சுத்திக்கிட்டால அந்த பிள்ளை தானே இது?
ஏய், அந்த புள்ள இந்த புள்ள என்ன அச்சு வாயில ஒடிச்சு வீட்டை விட்டு வெளியே துரத்துமே, ஜாக்கிரதை.
போச்சுக்கிறாப்பா, போச்சுக்கிறாத. அது இருக்கட்டும், இந்த அம்மனுடைய தரிசனம் கிடைச்ச உனக்கு
நீலகிரி மாவட்டத்துல இருக்கிற எல்லா ஆம்பளைங்களும் இந்த அம்மனோட அருள் கிடைக்கணும்னு கியூல நிக்கிறாங்க. ஆனா இந்த அம்மன் தான் இன்னும் யாருக்குமே அருள் பாலிக்கல.
இன்னும் பாலிக்கவே இல்லையா?
இல்லவே இல்லடா.
கிழிஞ்சிச்சு. அப்பா நான் போய் தூங்கணும். எப்ப இந்த பூஜை முடியும்?
இது எப்ப முடியும்னு எனக்கே தெரியாது.
இவன் அடிக்கிற கோடாங்கி சவுண்ட கேட்டா நம்மளும் நாளையில இருந்து ரசிக அம்மனுக்கு பூஜை நடத்த வேண்டி இருக்கும் போல் இருக்க. உதகை டீ ஸ்டார். என்ன பண்றது? டீ குடிக்கலாம் பார்த்தா பத்து பைசா கிடையாது. ஊர்ல ஒரு வழியும் தெரியாது. சமாளிப்போம்.
வி கே ராமசாமி உயிர் பிரிந்தது. இன்று உடல் தகனம். எல்லா நடிகர்களும் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கொண்டனர்.
அடாடாடாடா அண்ணே, எப்படிப்பட்ட நடி என்ன! நகைச்சுவையாகவும் நடிப்பாரு, குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு. போயிட்டாரே.
சதாம் ஹுசேனுக்கு சார்ஜ் புஷ் எச்சரிக்கை.
ஆஹா,
ஏனே புஷ்ஷுக்கும் உசேனுக்கும் என்னண்ணே தகராறு?
ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம ஊர்ல ஊருக்கு ஊரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல, அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன்.
நினைக்கிறான் அப்படி பஞ்சாயத்து பண்ண நினைக்கிறேன். அதை சொல்லு முதல்ல.
அதனால அவன் என்ன கேக்குறான்னா, ஈராக்கு கிட்ட அணு ஆயுதம் இருக்கா இல்லையான்னு கேக்குறான். கூட்டி கொண்டே காட்டிட்டு போண்டேனே.
ஆ, நீ காட்டு இல்ல, நீ காட்டுவ. சம்பந்தமே இல்லாத உன் வீட்டுக்குள்ள வந்து ஜாமான் சட்டை எவ்வளவு இருக்கு, நகரம் எவ்வளவு இருக்குன்னா காட்டுவ நீ. என்ன
யோ இந்தா எங்க ரெண்டு பேத்துக்கு ரெண்டு டீயா போடு.
அண்ணே, ரெண்டு மூணு போடுங்க. நான் என்ன சொல்றேன்னா, சின்ன பையலா இருக்கட்டும் பெரிய பையலா இருக்கட்டும், நியாயம் நியாயமா இருக்கணும். நீ ஊருக்கு பெரிய ஆளா இருக்கலாம், அதுக்காண்டி ரோட்ல போறவன பூரா கூப்பிட்டு உன் கையில என்ன இருக்கும், உன் வீட்டுல என்ன இருக்கும், ஜாமான் சட்டை என்ன இருக்கும், இது என்னன்னு கேட்டா என்ன நியாயம்? சல்லித்தனமா பேசிக்கிட்டு. இந்தாங்க எப்பா, ரெண்டு மூணா தானே போட்டுருக்க.
ஆமா ஆமா.
கொண்டா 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 கொண்டா. அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஏனே பெருமாளா வந்தாப்லையா?
யார் நம்ம பெருமாளா? அவன் காலையில வந்துட்டு பணத்தை கொடுத்துட்டு பஸ்ல போயிட்டானப்பா.
எது பெருமாள் வந்தானா? எப்பனே சொல்லவே இல்ல. என்னன்னு நீ எந்த பெருமாளை சொல்ற?
நீ எந்த பெருமாளை கேக்குற? நான் கோத்தகிரில வேலை பார்க்கிற குன்னூர் பெருமாளை சொல்றேன்.
குன்னூர் பெருமாள் தானே, அவன் தான் நானும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். என்னன்னே பத்தி பேசிக்கிட்டு ரொம்ப பழக்கம் எனக்கு. என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துட்டு படுற பாடு.
என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிறேன்.
அப்ப நீ வேற பேர சொல்லு.
ஏண்டா இந்த கறிக்கடை ராமசாமி வந்தானா?
அவன் தான் வந்துட்டானே. வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான். இந்த டீ கிளாஸை எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறேன் பாரு.
எது ராமசாமி வந்தானா? என்னன்னு ஐயோ ஐயோ, ஏனே சொல்றேன் என்ன மோலே, அவனும் பழக்கம் எனக்கு.
யார் ராணி?
எது
யார் ராணி?
ஏன என்னன்னு யாரான்னு கேக்குறாரு?
அதைத்தாண்டா நானும் கேட்கிறேன், யாரா நீ?
ஏங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளை எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரியும் போது என்ன யாரான்னு கேட்டா?
ஏய், பெருமாளை ராமசாமியை நாங்களே பார்த்ததுல உனக்கு அப்புறம் தெரியும்?
அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க.
டேய், நீ குடுக்கிற இம்சை தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறதுக்கு குத்து மதிப்பா சொன்னோம்டா.
நீங்க குத்து மதிப்பா பேசுறதுக்காண்டி எனக்கு தெரிஞ்ச பெருமாளை ராமசாமி நான் விட்டு கொடுத்து பேச முடியாதுங்க. அவங்க உசுறு குசா நண்பீங்க தெரியுமா உங்களுக்கு?
எங்களுக்கு தெரியும்.
இரு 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 இரு. என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கப்புறம் நானா பேசி பிரயோஜனம் இல்ல. நான் இப்பயே போய் பெருமாளை ராமசாமியை கூட்டி வந்து பஞ்சாயத்து வச்சுக்கிறேன். பெருமாளை ராமசாமி
அண்ணே, இவன் போற வேகத்தை பார்த்தா யாராவது ரெண்டு பேர்த்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமின்னு பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே. பானை ஓடிடலாம்.
கிளம்புடா. யோ, டீ காசு கொடுத்து போங்க.